வாங்க சார். Uncle, uncle,
அடடே, வாங்க அரவிந்த்.
அங்கிள், இது நரசிம்மன்னு பெரிய அஸ்ட்ராலஜர்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஆதி அந்தம் இல்லாத என்னோட ஜாதகத்தையே கணிச்சு சொன்னவர் இவர் தான்.
ஓ,
நடந்தது நடக்க போறதெல்லாம் அக்கு வேறு ஆணி வேற எடுத்து சொல்றார் அங்கிள்.
அப்படியா?
உங்களுக்காக
உக்காருங்க.
உட்காருங்க.
அலமா, அலமா, நானே ரொம்ப நாளாச்சு ஜோசியம் பார்த்து.
வரேண்ணா.
ருக்குவோட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியங்கிட்ட காமிச்சு பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே கூட்டின்னு வந்துட்டேன். ரொம்ப நல்லதா போச்சு.
எல்லாம் என்னோட சுயநலம் தான் அங்கிள்.
அலமா, அலமா,
என்னண்ணா?
இவர் பெரிய அஸ்ட்ராலஜர், நம்ம மாப்பிள்ளை கூட்டின்னு வந்தார்.
நமஸ்காரம்.
ம்,
போய் ருக்கு ஜாதகத்தை கொண்டாயன் பார்க்கலாம்.
சரிண்ணா,
எனக்குன்னு ஒரு ராசி இருக்கு. நான் எந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலும் ஆ
அப்பா
ருக்கு, இப்படி வாமா, இப்படி வந்து உட்காரு.
பயந்துட்டீங்களா? நல்லா பயந்துட்டீங்க.
ருக்கு,
ஐ
ஆ
ஏ
டாடி,
ருக்கு,
ருக்கு, ருக்கு ப்ளீஸ்,
ஆ
இது நிஜமான டாடியா?
என்ன இதெல்லாம்?
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
விடு விடு, வா இப்படி, வா இப்படி,
ஏய் விடு விடு என்ன, நான் கொஞ்சம்
ஆ
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
விளையாடிட்டு வரேன்.
வா
ஏ ருக்கு,
விடு, நீ ரொம்ப மோசம்.
வா உட்கார், இப்படி உட்கார்.
உன் கண்ணாடியாவது கொடு. ம்
கொஞ்சம் பேசாம இரு. சார், இவ தான் என் பொண்ணு.
ம்
இவளுக்கு தான் ஜாதகம் பார்க்கணும்.
ம்
இந்தாங்க.
இந்தாங்க.
என்னது இது? ம் என்னது?
குடுமா அத, கொஞ்சம் பேசாம இரு.
ம்
உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் ஆயிடுச்சே. அதனால என்ன, நீ வேணா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
இல்லை சாமி, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு.
அப்போ உன்னோட ஜாதகம் வேணுமே.
ருக்கு, பேசாம இருடா.
அது
அதுவும் அந்த நோட் புக்லயே இருக்கு.
இருக்கா?
ம்.
ம்
ம்,
ம்.
Thanks.
பேசாம வாய மூடின்று.
அடடா, நான் கணிச்ச ஜாதகத்திலேயே இப்படி பொருந்தி போற யோகம் யாருக்குமே இல்லை. மாப்பிள ஜாதகமும் பொண்ணு ஜாதகமும் அப்படி ஒத்து போயிருக்கு. இத பாருங்க, நீங்க இந்த தம்பிக்கு உங்க பொண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணுக்கு இருக்கிற புத்தி சுவாதீனம் சரியா போயிடும். ரெண்டு பேரும் அமோகமா இருப்பா. ஆனா உங்க பொண்ணுக்கு ஒரு கண்டம் இருக்கு.
என்ன கண்டம்?
கன்னி பருவத்திலேயே மோட்சமடைகிற ஜாதகம் இது. எவ்வளவு சீக்கிரத்தில் கல்யாணம் முடிக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது. இல்லைன்னா கஷ்டம்தான்.
ஏங்க, அவளுக்கும் மனநிலை சரியில்லை. குணமாகறதுக்கு முன்னாடி எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது?
அப்போ உங்க பொண்ணோட உசுறு உங்களுக்கு பெருசு இல்லையா? கடவுள் கணிச்ச கண்டத்திலிருந்து மீள ஒரே ஒரு பரிகாரம் கல்யாணம் தான். கல்யாணத்துக்கு அப்புறம்தான் உங்க பொண்ணு சகஜமான நிலைக்கு திரும்புவா.
சரி, நீங்க சொல்ற மாதிரி அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடுவோம். நாளைக்கு அவளுக்கு குணமாயிட்டு நேக்கு இந்த கல்யாணத்துல உடன்பாடு இல்லைன்னு சொன்னா என்ன பண்றது?
அலமோ,
அப்பா, யாருக்குப்பா கல்யாணம்?
உனக்கு தாம்மா.
எனக்கா?
ம், இருமா இருமா.
நான் இருக்க மாட்டேன் போ. தலை
அலமோ, அவர் தான் கிளியராக சொல்லிட்டார, கல்யாணம் பண்ணாதான் ருக்கு சகஜ நிலைக்கு திரும்புவான்னு. அவளுக்கு குணமாக இருந்தால் நமக்கு முக்கியம். இது உனக்கு புரியலையா?
அங்கிள், அத்தை சொல்ற மாதிரி இந்த நேரத்தில் கல்யாணம் செஞ்சால் அது சட்டப்படி செல்லுபடியாகாது.
அது இல்லை மாப்பிள, ருக்கு என் பேச்சை மீறி எதுவும் செய்ய மாட்டான்.
செய்வேன் செய்வேன் செய்வேன்.
எனக்கு இவ குணமாக இருந்தால் முக்கியம். கல்யாணம் தான் அதுக்கு மருந்துன்னா இதுல எந்த மாற்றமும் இல்லை.
மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை.
காத்தாலேருந்து ஒண்ணுமே சாப்பிடலையேம்மா. இந்த பாலை குடிமா.
ப
குடிமா, இந்த வாங்கிக்கோ.
ம் ம்.
ம், குடி.
என்னம்மா அது?
ஆ, ஐயோ, ஆ,
ருக்கு, என்ன இது அவர் மேல பாலை கொட்டிட்ட?
விடுங்க அங்கிள், அவ குழந்த மாதிரி மிரட்டக்கூடாது. அவ இஷ்டத்துக்கு என்ன வேணா செய்யட்டும், விட்டுருங்க.
Hello, Hariharan hospital.
Madam, அங்கே ரூம் நம்பர் நூற்றி ஆறில் ஒரு குழந்தைய அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. ஆமா, மிஸ்டர் ராஜாவோட சன், நேம் பரத்.
ஆம், அந்த குழந்தைக்கு இப்போ எப்படி இருக்கு?
நீங்க யார் பேசுறீங்க?
நான் நான் அவங்க ரிலேஷன் பேசுகிறேன்.
குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கு. ஆ, ஒரு நிமிஷம் இருங்க, அவரே வந்துட்டார். சார், உங்க குழந்தைய பத்தி விசாரிக்கிறாங்க, உங்க ரிலேஷனா. என்னங்க, நீங்களே பேசுங்க.
ஹலோ, சொல்லுங்க. ஹலோ ஹலோ, கட் ஆயிடுச்சு.
அப்படியா? சரி, வேற ஃபோன் கால் வந்தா உங்களை கூப்பிடுறேன்.
ஓகேங்க.
ஓகே.
ஹலோ.
ஆ சுஜாதா, என் ரூமுக்கு வாங்க.
Okay sir.
Yes sir.
ஆ, நம்ம பார்த்தாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம்ல, அவன் உடம்பு எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஆமாம் சார். Okay sir.
Hello, Hariharan hospital.
Hello, நேற்று பார்த்த சாரதின்னு ஒருத்தர் ஐசியூவில் அட்மிட் ஆயிருக்காரு இல்லையா? இப்போ அவர் எப்படி இருக்காருன்னு சொல்ல முடியுமா?
அவருக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை.
Thank you madam.
பார்த்தாக்கு இப்போ எப்படி இருக்கான்?
சார், அவருக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையா சார்?
சரி, நீ போ.
Okay sir.
என்ன, நான் செத்த வெளியில போயிட்டு வரேன்.
ஏண்டி எங்கடி கிளம்பிட்ட?
உங்களுக்கு டிஃபன் எடுத்து ஹாட் பேக்ல வச்சிருக்கேன். சட்னி ஃப்ரிட்ஜில் இருக்கு, நீங்களே போட்டு சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் பால் இருக்கு, நீங்களே காய்ச்சி சாப்பிடுங்க.
ஏண்டி நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அதான் பதில் சொல்றேனே, நான் இப்ப வெளியில போறேன், வர்றதுக்கு லேட் நைட் ஆகும்.
நைட் ஆகுமா? ஏண்டி யாரடி பார்க்க போற?
பாக்கறதுக்கு போலன்னா என் பேரனை கொஞ்சம் போறேன்.
இந்நேரத்துக்கு டிஸ்சார்ஜ் ஆகி இப்ப ஆர்த்தி ஆத்துக்கு வந்திருப்பா.
ஏண்டி நோக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போயிடுதா? என்னதான் பாசம் இருந்தாலும் வைராக்கியமும் இருக்கணும்டி. அந்த குடும்பத்தால நாம பட்ட அவமானங்கள் வேதனைகள் எல்லாம் மறந்து போயிடுதா?
என்ன சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இப்ப நாம யாருக்காக இப்படி வீம்பு பிடிக்கிறோம்? சம்மந்தி பேர்ல கோபம் இருக்க வேண்டியது நியாயம்தான். அதுக்காக நம்ம பேரனை பார்க்காம இருக்கிறது என்ன நியாயம்?
பேரனை பாக்கறதுல தப்பே இல்லடி. ஆனா அவன் அம்மா இந்த ஆத்துக்குள்ள வரக்கூடாது. எப்படியும் பேரனையும் ராஜாவையும் இந்த ஆத்துக்கு வரவழைக்க போறோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருண்டி.
அது எப்படின்னா, நம்ம புள்ளைய கோதை பிரிச்சுட்டு போனப்போ நீங்க அவ மேல கோவப்பட்டு இப்போ நீங்களே அவளையும் குழந்தையும் பிரிக்கிறேன்றேளே. இந்த பழி வாங்குற குணத்தை முதல்ல மாத்துங்க. இருக்கிற கொஞ்ச நாள்லயாவது பேர புள்ளையோட சந்தோஷமா கொஞ்சி பொழுது போக்குற வழிய பாருங்க. அத விட்டுட்டு இப்படி தேவையில்லாம வீணா வீம்பு பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படின்னா மனசு வருது?
அப்போ கோதை பண்ணது கரெக்டு, நான் பண்ணது தப்பு அப்படிங்கிறியா?
கோதை யாருன்னா அவ நம்பாத்து மாட்டுப்பொண். அவ வயித்துல வளர்ந்தது நம்ம பையனோட குழந்தை. அத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவதான் அன்னைக்கு குழந்தையோட வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொன்னாளே, அப்புறம் என்ன? யார் மேலயோ இருக்கிற கோபம் உங்களுக்கு கண்ணை மறைச்சுடுத்து. ஜெயிலுக்கு போன என் புள்ள ராஜாவே தான் பட்ட கஷ்டத்தையெல்லாம் மறந்து அவளையும் குழந்தையும் ஏத்துனுட்டான். அவனுக்கு இருக்கிற பெருந்தன்மை அவனை பெத்த அப்பா உங்களுக்கே இல்லாம போயிடுத்து. இத பாருங்க, மனுஷனா இருந்தா மன்னிக்கிற பெருந்தன்மை வேணும்னா. கோதையோட அம்மா அன்னைக்கு ஆத்திரத்துல ரெண்டு வார்த்தை தப்பா பேசிட்டாளே தவிர அவ நமக்கு வேற என்ன பண்ணா? நம்ம மாட்டு பொண்ணுக்கு நல்லபடியா பிரசவம் பார்த்து குழந்தைய நன்னாதானே பாத்துண்டா. போதும்னா விட்டுடுங்கோ, என்னால முடியல. ஒரு நிமிஷம் நம்ம பேர குழந்தையோட முகத்தை, அந்த பிஞ்சு குழந்தையோட சிரிப்ப பாருங்கண்ணா. அத நீங்க பார்த்தேன்னா அப்புறம் உங்க கோபம் எல்லாம் பறந்து போயிடும். இதோ பாருங்கண்ணா, ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பேர குழந்தையோட வளர்ச்சிய நாம பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுல நான் கிடைக்க போறது? பாருங்கோ பாருங்கோ, நம்ம எப்படி இருக்கு. அந்த குழந்தை இல்லாம எதையோ இழந்த மாதிரி இருக்குன்னா. ஏன்னா தெரியாம தான் கேக்குறேன், நாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எத்தனை நாள் நான் பார்த்துட்டு இருக்க முடியும்?
ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கோதையோட பிரசவத்தப்பவே டாக்டர் ரெண்டு உசுர்ல ஒன்னத்தான் காப்பாத்த முடியும்னு சொல்லிட்டார். இத வெளியில சொல்ல முடியாம நானும் ராஜாவும் பட்ட வேதனை நேக்கு மட்டும் தானா தெரியும். அப்பவே அந்த டாக்டர் அம்மா சொல்லிட்டா, அம்மா செத்தாலும் பொழைச்சாலும் இது ஒண்ணுதான் உங்களுக்கு பேர குழந்தை, இன்னொரு குழந்தைய தாங்குற சக்தி உங்க மாட்டு பொண்ணுக்கு இல்லைன்னு. என்ன நமக்கு இருக்கிறது இருக்க போறது அந்த ஒரு குழந்தை மட்டும்தான்னா. அத நான் போய் பார்க்கணும். அது இல்லைன்னு நினைச்சுண்டு உங்கள மாதிரி மடத்தனமா இருக்கிறதுக்கு நேக்க முடியாது, முடியாது. என்ன நம்பாத்துல தவழ வேண்டிய நம்ம பேர இப்போ இப்போ ஆர்த்தி ஆத்துல இருக்கானா? இத பாருங்க, நீங்க வரணும்னு நான் உங்களை கட்டாயப்படுத்தல. ஆனா என் பேரை இல்லாத இந்த வீடு ஒரு நரகம்னா. இந்த ஆத்துல இனிமே ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது, இருக்க முடியாது. நான் என் பேரனையும் என் மாட்டு பொண்ணையும் பார்க்க தான் போறேன். பார்த்துட்டு வந்தாதான் நேக்கு சந்தோஷம்.
ரங்கநாயகி இரு, நானும் வரேன். போலாமா?
நீங்க கடைசி வரைக்கும் வீம்பாவே இருந்துருவேளோன்னு நினைச்சேன். வாங்கண்ணா, வாங்கோ.
சொல்லு ருக்கு.
ஆ கண்ணன், அந்த அரவிந்துக்கும் எனக்கும் கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிருக்கா.
அது எப்பவும் முடிவு பண்ணது தானே?
ஐயோ அது இல்ல, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுதுன்னு தெரிஞ்சு கூட என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால நிக்கிறான் அந்த கடங்காரன். என்ன சிரிக்கிறேன்?
இல்லை இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி இதே வாய் தானே அரவிந்த் சார் ரொம்ப நல்லவர், ரொம்ப உத்தமர் அப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ எப்படி பேசுறது?
என்ன குத்தி காட்டுறதுக்கு இதான் நேரமா?
சாரி ருக்கு.
கண்ணன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஏன் பயப்படுற? நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது.
இந்த பைத்தியக்கார வேஷம் போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுட்டு அந்த கடங்காரன் எங்க அப்பா எதிரா அப்பாவித்தனமா பேசுறத பாக்கும்போது எனக்கு பத்திண்டு வருது.
ருக்கு, கண்ணப்பனும் அரவிந்தும் அப்பா பிள்ளைங்கிறது ஊர்ஜிதமாகிற வரைக்கும், கண்ணப்பன் எங்கே இருக்கான்னு கன்ஃபார்ம்டாக தெரியற வரைக்கும் நீ நடிச்சு தான் ஆகணும்.
ஆனா இந்த பைத்தியக்கார வேஷம் போடுறதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? அவன் மூஞ்சியில கொதிக்கிற பாலை அப்படியே ஊத்திட்டேன்.
பார்த்து ருக்கு, ஓவர் ஆக்ட் பண்ணி காரியத்தை கெடுத்துறாத. இந்த நேரத்தில் உண்மை உடஞ்சிருத்துனா அப்புறம் நானும் உன் கூட சேர்ந்து ட்ராமா பண்ணியிருக்கேன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா உனக்கும் அந்த அரவிந்துக்கும் கல்யாணம் பண்ணிட்டு தான் மறுவேலையே பார்ப்பார்.
Hello uncle.
ஆ வா அரவிந்த்.
ருக்கு எங்க?
ருக்கு மாடியில் தான் இருப்பான், போய் பாரு.
பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
கண்ணன், உன்னெல்லாம் நான் உங்க கூட அதிகமா பேசுவேன். நீங்க கேக்குறீங்களோ கேட்க மாட்டேலோ அது தெரியாம நான் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பேன். ஆனா நீங்க ஒன்னு ரெண்டு வார்த்தை தான் பேசுவேன். ஆனா இப்போ நிலைமை தலைகீழ மாறிடுத்து. இந்த வீட்ல யாரும் பார்க்காம இருக்கணுமேனு திருட்டுத்தனமா ஓரமா வந்து செல்ல உங்க கூட ரெண்டு மூணு வார்த்தை தான் பேச முடியறது.
ஏன் உன் ரூம்ல இருந்தானே பேசுகிற? தைரியமாக பேச வேண்டியதானே?
எனக்கு ஒரு பயமும் இல்ல, எனக்கு தான் நீங்க இருக்கேலே.
ஐயோ, நீ திடீர் திடீர்னு இப்படி எல்லாம் எமோஷ்னலாக பேசுனீங்கன்னா என்னால் தாங்க முடியாது.
ருக்கு,
ஆ, யாரோ வர மாதிரி இருக்கு, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன். பை.
ருக்கு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த கதவை திறக்கவே முடியல.
இல்ல அதை விடு, நான் உனக்காக கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், வச்சுக்கோ.
ஆ போ, எனக்கு பிரசாதம்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கதவை திறக்கிறேன்.
ஏய், சாமி பிரசாதம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நானே வச்சு விடுறேன்.
ம், ஒன்றும் வேண்டாம், போ.
Please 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 please.
ம், வேண்டாம்.
ஆ, சாமி பார்த்து பார், சீக்கிரம் கீழே வா.
நீ போ.